நம்ம இன்னைக்கு ஹோட்டல் ஸ்டைலில் idli sambar எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் வைக்கிற சாம்பாருக்கும் ஹோட்டலில் செய்கிற சாம்பாருக்கும் ரொம்ப நிறைய வித்தியாசம் இருக்கும். இன்றைக்கி நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலாலாம் அரைச்சி போட்டு அப்படியே ஹோட்டல் ஸ்டைலில் செய்ய போகிறோம். வீடியோ படி அசிட்டிஸ் அப்படியே செஞ்சு பாருங்கள், நீங்களும் பெர்ஃபெக்டாக செய்ய முடியும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் Abhi. Welcome to Indian recipes Tamil. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இந்தியன் ரெசிபீஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மல்லி விதை சேர்த்துக்கோங்க. இது கூடவே நாலு பூண்டு பற்கள் தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே காஷ்மீரி மிளகாய் ஒரு நாலஞ்சு சேர்த்துக்கோங்க. உங்களோட காரத்திற்கு தகுந்த மாதிரி மிளகாவோட அளவு அதிகமாகவோ குறைவாகவோ சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துருக்க அளவு வந்து மிதமான காரத்தில் இருக்கும். அடுத்து இது கூட ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வீட்டிலேயே அரைச்ச மல்லித்தூள் யூஸ் பண்ணியிருக்கேன். இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்துட்டு ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கோங்க. எந்தளவு முடியுமோ அந்தளவு அரைச்சிக்கோங்க. இது கூடவே மூணு மீடியம் சைஸ் அளவு தக்காளி ரெண்டாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எந்தளவு முடியுமோ அந்தளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மசாலா பேஸ்ட்டு தயாராக இருக்குது. இது ஒரு உரமாக இருக்கட்டும். அடுத்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, முக்கால் கப் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கோங்க. துவரம்பருப்பும் பாசிப்பருப்பும் சேர்த்து செய்யும்போது தான் idli sambar வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும், டெக்ஸ்சரும் நல்லாயிருக்கும். இப்போ இதை ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. இப்போ பருப்பு முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. பருப்பு முங்குறதுக்கு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு மூடிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. அஞ்சு விசில் வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு ஓரமாக வச்சுருங்க. அடுத்து ஒரு கடாய் சூடுபடுத்திட்டு மூணு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் என்ன எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் ஆப்ஷனல், உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. தாளிதம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப பொடியாக கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ரெண்டு ரெண்டாக கட் பண்ணால் ஓகே. நீங்கள் பெரிய சைஸ் வெங்காயம் சேர்க்க போகிறீங்கன்னா ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீள் வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்கும் போது வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிரும், அதுக்காக இப்போவே சேர்த்துருக்கேன். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் இருக்குல்ல, அதை சேர்த்துருங்க. சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. நல்லா பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் வேக வச்சிடணும்.
இந்த தக்காளி பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா தான் நம்ம வந்து பருப்பு சேர்க்கணும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இதோட பச்சை வாசனைலாம் கம்ப்ளீட்டாக போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கோம்ல பருப்பு, அதை சேர்த்துருங்க. வேக வச்சுருக்க பருப்பை முடிஞ்சளவு நல்லா மத்து வச்சு மசிச்சிருங்க. மசிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. குக்கரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கோங்க. பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஃபைனலாக இது கூட ஒரு சின்ன அரைநெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து தண்ணியில் அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துருக்கேன். புளிக்கரைசல் சேர்க்காம கூட பண்ணலாம், சேர்த்து பண்ணோன்னா நல்லா ருசியாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கோங்க. இது கூடவே ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இது எதுக்காக சேர்க்குறோன்னா அந்த புளிப்பு அதுக்கப்புறம் அந்த காரத்தெல்லாம் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக சேர்த்துருக்கோம். பெரிய சைஸ் சேர்த்துடக்கூடாது, ரொம்ப சின்ன சைஸ் வெல்லம் சேர்த்துக்கோங்க. கடைசியாக இதில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இது வாசனைக்காக சேர்த்துருக்கேன். அடுத்து இது கூட பொடியாக கட் பண்ணின கொத்தமல்லி எல்லாம் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துட்டு நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா இதை சர்வ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடுங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா இந்த அளவு அதுவாகவே கெட்டியாயிரும். அதனால் கொஞ்சம் தண்ணியாகவே பண்ணிட்டீங்கன்னா கரெக்டான டெக்ஸ்சருக்கு வந்துடும். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஹோட்டல் ஸ்டைலில் இட்லி சாம்பார் சூப்பராக தயாராகிருச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எல்லோரும் ஹோட்டலில் வாங்கினதான்னு கேட்பாங்க, அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.